கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான காலை வேளையிலும் நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். இது எந்த வசனம்னு சொன்னால் யோவான் பதினொன்றில் இருக்குது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஹல்லேலூயா. அருமையான ஒரு வசனம். இதில் விசுவாசத்தோடைய மேன்மையை நம்ம பார்க்குறோம் பாருங்கள். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் சொல்கிறாரு. தேவனால் எல்லாம் கூடும்னா விசுவாசிக்கிறவனுக்கும் எல்லாம் கூடும் சொல்கிறாரு. தேவனுடைய மகிமையை காணணும்னா, the glory of God, அதை நம்ம வந்து காணணும்னா இந்த விசுவாசம் தான் நமக்கு வேண்டியிருக்கு. விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துவது கூடாத காரியம்னு சொல்லி போட்டிருக்கு எபிரேயர் பதினொன்று ஆறில். அப்போ இந்த மாதிரி எல்லா காரியங்களுக்கும் நமக்கு விசுவாசம் தான் ரொம்ப தேவையாக இருக்குது. ஆனால் விசுவாசத்துக்கு அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடியது வந்து ஃபியர். அந்த ஃபியரை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணி ஃபெய்த்குள்ளே போயிட்டோம்னாலே நமக்கு எல்லாமே வெற்றி தான். பாருங்கள், ரீசெண்டாக இப்போ அந்த தம்பி கூட ஐசியூவில் தான் இருக்கார். But the greatest the miracle that has happen to him, அவருக்கு வந்து இருபத்தேழு வயசு தான். பெங்களூரில் ஒரு பயங்கரமான கோர விபத்து மூணு மணி விடிய காலையில் நடந்திருக்கு. அதில் அவருடைய கை காலெல்லாம் உடஞ்சிடுச்சு. ப்ளஸ்ஸு அவருடைய வயிற்றுலேருந்து பிளட்டு லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவர் அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டில் கிடக்கும் பொழுது யாரோ ஒருத்தர் வந்து அவரை வந்து மணிப்பால் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவருடைய டிரைவிங் லைசன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பார்த்து அவங்களோட சொந்தக்காரங்களுக்கு கால் பண்ணி அவங்க உடனே வந்து இந்த தம்பிக்கு தேவையான எல்லா விதமான காரியங்களையும் அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ப்ரே பண்ணும் பொழுது, ஃபஸ்ட் டைம் ப்ரே பண்ணும்போது எனக்கு எங்கேருந்து தான் கண்ணீர் வந்துச்சுன்னு தெரியாது. பட் நான் அழுது அந்த தம்பிக்காக நான் ப்ரே பண்ணும்போது அருள் புரிவேன்னு ஒரு வார்த்தை சொன்னார். ஸோ விசுவாசத்தில் தான் நம்ம ஜெபம் பண்ணோம். அந்த சிஸ்டர் ஆப்போசிட் சைடில் இருக்கிறவங்க அவங்களுடைய அந்த பையனுடைய அம்மாவுடைய அக்கா, that is பெரியம்மா. அந்த பெரியம்மாவும் நல்ல ஒரு விசுவாசி பாருங்கள். அவங்களும் எனக்கு ஏற்ற வண்ணமாகவே அந்த the level of faith வந்து ரொம்ப சேம் லெவலில் இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணேன். So he is touched and healed by காடுன்னு தான் நான் சொன்னேன். அவ்வளோ தூரத்துக்கு ஒரு அற்புதம் நடந்திருக்கு. அவருக்கு கை காலெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, வயிற்றில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க. இன்னும் கூட நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து சரியாயிடுச்சு பாருங்கள். இன்றைக்கி அவங்களுடைய வாய்ஸ் மெயில் கூட அனுப்பிச்சிருக்காங்க அந்த சிஸ்டர்.
அவங்க நல்லா இருக்கதாகவும், மோர் தென் எஸ்டர்டே விட இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்படுறோம். இது இது எப்படி சாத்தியமாச்சுன்னா, இந்த தேவனுடைய அவர் கொடுத்த அந்த விசுவாசம், அது வந்து ஆவியின் ஒரு வரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆவியின் வரம், ஆவியின் கனி. இந்த காரியங்களை கர்த்தர் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த விசுவாசத்தை கொடுக்குறாரு. அந்த விசுவாசத்தின் உச்சக்கட்டத்தில் தான் நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த காரியங்களை வாய்க்க செய்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாட்களில் எப்படிப்பட்ட கோமா ஸ்டேஜில் இருக்கவங்களையும் ஆண்டவர் சுகப்படுத்துகிறாரு. மரித்து போன லாசருவை நான்கு நாட்கள், மூன்று நாலாவது நாளில் தான் அவர் போய் உயிரோடு எழுப்புறாரு. நாலாவது நாளில் என்ன ஆகுதுன்னா, சரீரம் டீகம்போஸ் ஆகி ஒரு சார்ட் ஆஃப் அப்படியே புழுக்கள் வர்ற ஸ்டேஜாக இருக்கலாம். அது டீகம்போஸ் ஆரம்பிக்கிற டைமு. அப்படிங்கும்போது அதுக்குள்ளே ஜீவனை கொடுத்து ஜீவனை உண்டாக்கி அவனை மறுபடியும் எழுப்பி கொண்டாந்து ஜீவனோடு அந்த கல்லறைக்கு முன்னாடி நிற்க வச்சாருன்னு சொன்னால், இதை காட்டில ஒரு அற்புதம் இந்த உலகத்தில் இருக்குமா அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அந்த காரியத்துக்காக தான் இந்த வசனத்தில் நீ தேவனுடைய மகிமையை காணணும்னா நீ விசுவாசிக்கணும்னு சொல்கிறாரு. மார்த்தாள் மரியாள் என்கிற ரெண்டு சகோதரிகளும் அந்த நேரத்தில் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அவங்களோட மைண்டில் நிறைய கொஷின்ஸ் இருக்குது. அங்கே சுற்றி இருக்கவங்க எல்லாருமே செத்த பிறகு என்ன செய்ய முடியும், இவனை உயிரோடே வச்சிருக்க வச்சிருக்கலாம் இல்லையா, இவ்வளோ அன்பாக இருக்கிறாரு அவர், இயேசு கண்ணீர் வடிக்கிறாரு, அவ்வளோ அட்டாச்சாக இந்த குடும்பத்தோடு இருக்காரு அப்படின்னெல்லாம் பேசுகிறாங்க. எல்லா ஹியூமன் பீயிங்ஸுக்கும் என்ன ஒன்று மைண்டில் ஆகும்னா, ஒருத்தங்க செத்துட்டாங்கன்னா அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒரு அற்புதம் இல்லை, ஒரு அற்புதம் நடக்கிறது வந்து அரிது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கர்த்தர் அற்புதங்களை செய்கிறாரு. ஈவன் கோமா பேஷண்ட்டுன்னு சொல்கிறது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு வெஜிடபிள் மாதிரி தான், டெட் ஸ்டேட்டு தான். அவங்களுக்கு எந்த விதமான உணர்வும் இருக்காது, உணர்ச்சியும் இருக்காது. நீங்கள் எத்தனை ஊசி போட்டாலும், அவங்க கையை வெட்டினாலும், அவங்களுக்கு எந்த ஆப்ரேஷன் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து அது தெரிய போகிறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு வெறும் ஆக்சிஜனும் அந்த லைஃப் சேவிங் ஓட அந்த அப்பேரட்டஸும் அவங்களுக்கு அட்டாச் ஆகிருக்கும், வென்டிலேட்டரில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான் அவங்க ஜீவன் பாதுகாக்கப்பட்டுட்டே இருக்கும். எனி டைம் அவங்க உயிருக்கு உயிர் வந்துருங்கிற ஒரு ஆவலோட கூட வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க, மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பட் சில பேருக்கு after a few days or months, I don't know, பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக எடுத்துடுவாங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம வென்டிலேட்டர்லேயோ இதை வச்சு நம்ம அப்படியே பழகிடுவாங்க. பேஷண்ட் வந்து அப்படியே ஜீவிக்கிறதுக்கு பழகிடுவாங்கன்னே சொல்லி கேட்டிருக்கேன் நான். அதனால் ஒரு கோமாக்கு வந்த ஒரு பேஷண்ட்டு ஜீவனோட வர்றாருன்னா அது தேவனுடைய சுத்த கிருபை தான் பாருங்கள். அவர் வந்து உயிர்ப்பிக்கிறார். லாசருவை உயிர்ப்பித்த தெய்வம் இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் என்னென்ன நமக்கு சோர்வாக இருக்கலாம், நமக்கு வேதனை தரக்கூடிய காரியம், நமக்கு உயிரை எடுக்கிற மாதிரி இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், வேலை இல்லாத திண்டாட்டம், குழந்தை இல்லாத பிரச்சனை, வீடு கட்ட முடியாமல், லோன் எடுத்து கட்ட முடியாமல், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. குடி குடி பழக்கத்துலேருந்து வெளியில் வர முடியாத பிரச்சனை, கணவன் மனைவி சண்டை, இது எல்லாமே வந்து கர்த்தராகிய இயேசுவால் மாற்ற முடியும், அவரால் செய்ய முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான காலை வேளையில் அவரை நோக்கி பார்க்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் எது கேட்டாலும் கொடுப்பேங்கிறாரு. அவரிடத்துல நம்ம அதிகமாக விசுவாசித்து அவருடைய மகிமையை நம்ம காணணும். நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கையில் விசுவாசிகளோட வாழ்க்கையில் எத்தனையோ முறை இந்த மாதிரி விசுவாசித்து தேவனுடைய மகிமையை பார்த்துருப்பீங்க. இன்னும் பார்க்கணும். இன்னும் வந்து நடக்காத காரியங்கள், இப்படி நடக்கவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய காரியங்கள் கூட கர்த்தர் நடத்தி காட்டுவார். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நம்ம ஜெபிக்கலாமா? நல்ல தெய்வமே, இந்த காலை வேளைக்காக நன்றி ராஜா. இந்த வேளையிலும் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு தேவனுடைய மகிமை விளங்கும் என்ற வார்த்தைப்படி அப்போ அநேகர் தேவனுடைய மகிமையை கண்டு கொள்ளட்டும்பா. இன்னைக்கு இயேசுவை அறியாதவங்க கூட தேவனுடைய மகிமையை காண்றாங்க. ஏன்னா அவங்க ஆஸ்பத்திரியிலையோ எங்கேயோ சிக்குண்டு கிடக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து கிட்ட ஜெபம் பண்ணுவோம், அவர் சுகம் கொடுப்பாரு, அவர் சந்தோஷம் கொடுப்பாரு, நிம்மதி கொடுப்பாரு, இந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை பண்ணுவாருன்னு யாரையான ஒரு தூதனை அனுப்பி நீங்க அப்படிப்பட்ட இயேசுவை அறியாதவங்க கிட்ட அனுப்பும் பொழுது அவங்க செய்யற ஜெபத்தினால தொடப்பட்டு எத்தனையோ பேரு இயேசுவை நம்பி வர்றாங்க. நன்றி ஆண்டவரே, நீர் உண்மையுள்ள தெய்வம், ஜீவனுள்ள தெய்வம், நீ சொல்ல கட்டளையிட நிற்கும், நீ சொல்ல ஆகும் என்ற வார்த்தையின்படியே அப்பா முழு உலகத்தையும் சிருஷ்டித்து முழு உலகத்தையும் நீர் ஆண்டவரே பாதுகாக்கிற தெய்வமா இருக்கிறீர். ஒவ்வொருவரையும் நீங்க இந்த காலகட்டத்துல பாதுகாத்து கொள்ளுங்க ராஜா. எல்லா ஆபத்துக்கும் விக்கினத்துக்கும் பாதுகாத்து கொள்ளுங்க. நோ ஆக்சிடென்ட்ஸ் இன் your லைஃப்னு சொல்றீங்க. Nothing missing, nothing broken, nothing lacking, only Shalom சொல்லியிருக்கீங்க. நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய கிருபை இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாக்கும் என்று விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க ராஜா. நீர் மேத்யூ சச்சினுக்கு ஜீவன் கொடுத்து பாதுகாக்க முடியும்னா அப்பா ஆண்டவரே எல்லாரையும் நீங்க பாதுகாக்க முடியும். ஆசீர்வதிங்க ராஜா. தீங்குக்கும் பொல்லாப்புக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you friends and God bless you all.